அலீ விகண்ட அலி அலி வேண்ட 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 அலி ரானத்திலே தான் போனி மோனே ஏதா கேட்டா தன்ட்டு அலி வேண்ட அவத்த பணி கேல அலி ഈ പൊട്ടൻ പൊടൻ മുഖം കാണിച്ച മോനെ അലി വാശി അലിക്ക് വാച്ചി അലി വാശി അലി വാശി വാശി ഒന്നായിട്ട് വാശി ഞാൻ തൊഴുലറ്റലി ഞാൻ തൊള്ളേരിയാ ഈ കേറ്റൻ്റെ ഞാൻ തൊടൂല என்ன கலீ புகண்ட அலீ அலி வேண்ட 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 அலி ரானத்திலே தான் போலி ஏனே ஏதா கேட்டா தன்னிட்டு அலி வேண்ட அவசியில் பணி தேலி ஈ பட்டன் முக காணிச்சாட்டி வேண்ட போன ഞാൻ തൊടൂലി ഞാൻ തൊണ്ട ഞാൻ തൊടു എന്റെ കൈ അപ്പൊരുപോലും പോലെ